ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல்ஹாசன் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் வந்து பயங்கர ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை கலாய்க்கிறவன் கலாய்ச்சிட்டு தான் இருக்கானுங்க. அதாவது டார்ச் தூக்கி நிற்கிறாரு, அப்படி நிற்கிறாரு, இப்படி நிற்கிறாருன்ட்டு. ஸோ அதெல்லாம் மேட்டரே கிடையாது. 2025 2026ஆம் ஆண்டு கமல் சாரோடைய ஆட்டத்தை அவங்க வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான். இன்னும் நல்லா கவனிச்சுக்கோங்க, 6ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் அடுத்து கமல் சாருக்கு வந்து பிரச்சாரம் இருக்குது. ஸோ 6ஆம் தேதி ஃபுல்லாகவே வந்து மத்திய சென்னையிலும் தென் சென்னையிலும் அவருடைய பிரச்சாரங்களை வந்து பார்த்தீங்கன்னா முடக்கி விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 7ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வட சென்னை மற்றும் ஸ்ரீபெரும்புதூரில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பண்ணுறாரு அப்படின்ற ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ அவருடைய அந்த அரசியல் தேர்தல் பிரச்சாரம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ஒரு ஹைப் வந்து க்ரியேட் பண்ணிட்டே இருக்குது ஆடியன்ஸ் கிட்ட. அட்லீஸ்ட் இப்போயாச்சும் ஓகே புரிஞ்சுக்கிறாங்க, ஓகே ஓகே கமல்ஹாசன் இப்படி தான் ஃபீல் பண்ணியிருக்காரு, இப்படி தான் வந்து சொல்கிறார் அப்படின்ற மாதிரி. ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை தான் நான் வந்து பார்க்குறேன் அப்படிங்கிறது தான். அடுத்து கமல்ஹாசன் அவர்களுடைய ரசிகனுடைய மகளுக்கு திருமணம் வந்து லேட்டஸ்ட்டாக நிச்சயதார்த்தம் வந்து நடந்தது. அதுக்கு கமல் சார் வந்து போயிட்டு கிஃப்ட்டு கொடுத்துருக்காருங்க, வேறு லெவல் கிஃப்ட்டு. அதாவது கிட்டத்தட்ட ரோலெக்ஸ் வாட்சு ஒரு பேர் கொடுத்துருக்காரு. ரெண்டும் சேர்த்து கிட்டத்தட்ட 25 லட்ச ரூபாய் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் கண்டிப்பாக அது ரேட்டு ஜாஸ்தி தான். ஒரு வாட்சை 12-13 லட்ச ரூபா இருக்கும். ஸோ கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேர்த்து அவ்வளோ வரும் அப்படிங்கிறது தான். மனுஷன் என்னடா அது அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு ஃபீலு. ஸோ பயங்கர ஹாப்பி ஆகிட்டாங்க அவங்க. ரோபோ சங்கருடைய மகளும் அந்த மருமகனும் வந்து பயங்கர ஹாப்பி. ஸோ ஒரு ரசிகனாக இருந்தாலும் சரி, அவருக்கும் ஒரு சமதளமாக ஒரு விஷயம் வந்து பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலுங்க, சான்ஸே கிடையாது. ஸோ செம. அடுத்து கௌதம் வாசுதேவனுடைய இன்டர்வியூ ரீசெண்டாக வந்து போட்டிருந்தாங்க. அதில் ஓப்பனாக உடச்சிட்டார், வேட்டையாடு விளையாடு இனிமேல் வில்லன் நம்ம டேனியல் பாலாஜி இல்லாமல் கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம்தான். ஸோ மேபி வேறு வில்லன் வந்து நம்ம கிடைக்கிற அளவுக்கு நம்ம பார்க்கணும். அப்படி இல்லைனா வேறு ப்ராஜெக்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா கமல் சார் வச்சு நான் வந்து பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் தேவர் மகனில் நீ வசனம் எழுதியிருக்கேன், அது வந்து பயங்கரமாக எனக்கு வந்து ஒரு இம்பேக்டில் நான் எல்லா வசனமும் தேவர் மகனை பார்த்து தான் வந்து பிளான் பண்ணி எழுதுகிறேன். எனக்கும் ஒரு ஹீரோவுக்கும் ஒரு வாய்க்கா தகராறு வந்துச்சு. அப்போ நீ என்ன பெஸ்ட்டாக எழுதியிருக்கியா வசனம் அப்படின்ற மாதிரி கேட்டேன். அப்போ தான் இந்த படம் ரெஃபரன்ஸ் எடுத்தேன். தேவர் மகனோட நீ பெஸ்ட்டாக எழுதியிருக்கியான்னு கேட்டோன்னே அவன் அப்படியே அமைதியாயிட்டான். ஏன்னா அந்தளவுக்கு வந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து எழுதியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் நாயகன் படத்தை நான் 16 வயசில் தேட்டரில் பார்த்தேன்.
ஸோ அந்த ஒரு இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இருக்குது. ஸோ மணி சார் வந்து நான் எப்போ பார்த்தாலும் பேசிடுவோம் போய், எப்படி கமல் சார் ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் தான் சொல்லிக் கொடுத்தாரு எனக்கு, நீங்கள் டேரக்ட் பண்ணும்போது அவர் கேமரா ஆன் பண்ணி நீங்கள் வச்சாலே போதும், நீங்கள் ஸ்கிரிப்ட் டைலாக்லாம் எதுவுமே தேவை கிடையாது, அவரே உள் வாங்கி ஒன்று பண்ணுவார், அதை நீங்கள் கேப்சர் பண்ணிட்டு வந்தாலே பயங்கரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். ஸோ அந்த மாதிரி நல்லா லைவ்லியாக அந்த இன்டர்வியூ வந்து போச்சு அப்படிங்கிறது செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கு. அடுத்து இந்தியன்2 ஓட கமல் சாரோடைய கண், அதை வச்சு அப்படியே ஒரு ஃபோட்டோ, சும்மா வேறு லெவல் வைபு. ஸோ சீக்கிரம் ரிலீஸுக்கு ரெடியாக போகுது அப்படிங்கிறது தெரியும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு டீசர் கட்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எப்போனாலும் எதிர்பார்க்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா படம் கன்ஃபார்மாக ரிலீஸுங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகேங்களா? அதே மாதிரி கல்கி 2898 AD Kamal sir வந்து கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க, இல்லை வில்லனா அப்படிங்கிறது தெரியல. கமல் சார் கெஸ்ட் ரோல்ன்றாங்க, டீம் வந்து வில்லன்றானுங்க. ஸோ ஜூன் 15ஆம் தேதி கன்ஃபார்மாக வெளியே வரும் அப்படின்ற மாதிரி வந்து இது. அப்போ பேக் டு பேக் கமல் சாரோடைய படம் நம்ம வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஷூட் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சான் கல்கிக்கு, ஏப்ரல் 6ஆம் தேதியோட முடிஞ்சிடும், நாளையோட முடிஞ்சிருதான். அதே மாதிரி இந்தியன் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் இல்லை, ஜஸ்ட்டு கரெக்ஷன் வந்துருச்சு சிஜி கூட. இப்போ ரீஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, முடிஞ்சு போச்சு, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுங்க. கன்ஃபார்ம் தான் 99% வந்து மேலே வந்து கன்ஃபார்ம் தான் இந்தியன் 2 அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகேங்களா? அதில் வந்து நம்ம எதையும் வந்து யோசிக்கவே தேவையில்லை அப்படிங்கிறது தான். அடுத்து KS 237ங்க, அந்த திரைப்படத்துடைய இயக்குனர் அன்பறிவு, அவங்க கமல் சார் கிட்ட வந்து நரேட் பண்ணி ப்ரீ ப்ரொடக்ஷன்லாம் முடிச்சிட்டாங்க. ஸோ ஸ்டோரி ஒட்டு மொத்தமாக நரேட் பண்ண பொழுது கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 கரெக்ஷன் சொல்லியிருந்தாராம். அதில் இவங்க வெளியே வந்து சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அந்த படத்தில் ஆக்ஷன் சீன்ஸ் வந்து இப்படிலாம் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கமல் சார் நாங்கள் போய் கேட்கலாம்னு நினச்சோம். பட் அவரே 2-3 இது விஷயம் சொன்னார், இந்த இதில் இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி நாங்களே மிரண்டு போயிட்டோம். ஏன்னா அதெல்லாம் வந்து எங்களை மாதிரி ஆட்கள் வந்து கடைசி லெவலில் போய் படிக்கிறது, அதை கமல் சார் வந்து அசால்ட்டாக வந்து இது தெரியும் எனக்கு, இப்படி தானே பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டோன்னு எங்களுக்கே புதுசாகிடுச்சு. அதையும் மீறி கமல் சார் சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி 2-3 எலிமெண்ட் நான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், ப்ரீ ப்ரொடக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு, வேறு லெவலில் படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து ஷூட்டிங்கில் நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் காட்டுங்க, நல்லா தான் மொதல் பூச்சாண்டி காட்டுறீங்க, அதுக்கடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து அமைய மாட்டேது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இவ்வளோ தான் கைஸ் நியூஸ், வேறு எதுவும் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.